சாலக்குடியில் நெற்றியில் காயத்துடன் சுற்றித் திரியும் காட்டு யானையை பிடிக்க கோனி சுரேந்திரன், விக்ரம், குஞ்சு ஆகிய யானைகள் கோடநாடு யானைகள் பயிற்சி மையத்திலிருந்து கும்கி யானைகள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
നമ്മുടെ.
சாலக்குடி அருகே வெற்றிலைப்பாறை பகுதியில் நெற்றியில் காயத்துடன் சுற்றித் திரிந்த யானைக்கு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வனத்துறையின் தலைமையில் கால்நடை மருத்துவர் டாக்டர் அருண் சகாரியா தலைமையிலான கால்நடை மருத்துவ குழுவினர் காயமடைந்த யானைக்கு சிகிச்சை அளித்தனர். மேலும் யானையை இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். ஆனால் யானை காயத்தின் மேல் நீரை பீச்சி அடித்தும் மணலை அள்ளி போட்டதாலும் காயம் பெரிதானது. இதனால் யானை வழி தாங்க முடியாமல் சுற்றித் திரிந்தது. இதனை உணர்ந்த சாலக்குடி வனத்துறையினர் உடனடியாக யானையை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். முதற்கட்டமாக எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள கோடநாடு யானைகள் பயிற்சி மையத்தில் சிறப்பு கூண்டு கரோல் தயாரிக்கப்பட்டு வருகிறது. கோடநாடு பயிற்சி மையத்திலிருந்து கோனி சுரேந்திரன், விக்ரம், குஞ்சு ஆகிய கும்கி யானைகள் சாலக்குடி அருகே உள்ள காலடி எண்ணெய் பண்ணை தோட்டத்தில் மூன்று கும்கி யானைகளும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கால்நடை மருத்துவ குழுவினர்கள் பிப்ரவரி பதினெட்டாம் வர உள்ளனர். கோடநாடு யானைகள் பயிற்சி மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள யானைக்கான கரோல் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நிறைவிட உள்ளதால் அன்று காயத்துடன் சுற்றித் திரியும் யானையை பிடிக்க உள்ளனர். வைல்ட் லைஃப் Valparaiக்காக நமது செய்தியாளர் திருச்சூர் ஃபைசல்.